தற்போது சமூகத்தில் அதிகமாக விவாதிக்கப்பட்டு வரும் METOO இயக்கம் குறித்து நடிகரும் இயக்குனருமான லிவிங்ஸ்டன் சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. கடந்த இரண்டு வாரங்களில் ஹிந்தி சினிமாவிலும் தமிழ் சினிமாவிலும் METOO விவகாரம் பெரும் சர்ச்சைகளை உருவாக்கியிருக்கு. இந்தியா முழுவதும் பல பிரபல நடிகர்கள், இயக்குனர்கள், பாடலாசிரியர்கள் என பலரும் மீட்டூவில் சிக்கியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் பாடகி CHINMAYI கவிஞர் vairamuthu மீது பாலியல் அத்துமீறல் புகார் தெரிவித்ததை அடுத்து வரிசையாக பல பிரபலங்களின் பெயர்களை பெண்கள் வெளியிட தொடங்கியிருக்காங்க. இதையடுத்து பாலியல் புகார் தெரிவித்த பெண்களுக்கு சமூக வலைதளங்களில் ஆதரவும் எதிர்ப்புகளும் சேர்ந்தே வருது. புகார் கூறப்பட்டுள்ளவர்களில் இயக்குனர் சுசி கணேசன் மட்டும் தன் மீது புகார் கூறிய இயக்குனர் லீனா மணிமேகலை மீது மான நஷ்ட வழக்கு தொடுத்திருக்காரு. மற்றவர்கள் இதுவரை எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் மௌனம் காத்துட்டு வராங்க. இந்த நிலையில் இயக்குனரும் நடிகருமான லிவிங்ஸ்டன் இந்த METOO இயக்கம் குறித்து தனது கருத்தினை சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமாக ஒரு தனியார் இணையதள தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில், செக்ஸ் என்பது மனிதர்களின் அடிப்படை உணர்ச்சி. ஒரு ஆண் பெண்ணிடமோ அல்லது ஒரு பெண் ஆணிடமோ செக்ஸ் சம்பந்தமாக அணுகுவது அவரவர் உரிமை. அதை ஏற்பதும் நிராகரிப்பதும் அந்தந்த தனிநபரின் விருப்பம். எப்போதோ நடந்த சம்பவத்திற்கு இப்போது குறை சொல்வது தேவையில்லாதது. அப்படி பார்த்தால் சினிமாவில் உள்ள அத்தனை பேரையும் பிடித்து சிறையில்தான் தள்ள வேண்டும், என்னையும் சேர்த்து. இது சினிமாவில் மட்டும்தான் உள்ளதா என்ன? இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாத ஏதேனும் ஒரு துறையை காட்டுங்கள் பார்க்கலாம். ஒரு ஆண் பத்து பெண்களிடம் போனால் பொம்பளை பொறுக்கி, பெண்களிடம் செல்லவில்லை என்றால் அவனை பேடி என்பார்கள். நாட்டில் இதைவிட முக்கியமான பிரச்சனைகள் உள்ளன. அதையெல்லாம் விட்டுவிட்டு இதை பேசுவது அசிங்கமாக உள்ளது. சினிமா என்பது உணர்வுகளை வெளிப்படுத்தும் வேலை. அதில் பணிபுரிபவர்கள் சிலர் அதீத உணர்வு உள்ளவர்களாக தான் இருப்பார்கள். அதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது என்று லிவிங்ஸ்டன் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு.